சீமானுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தட்டால் அடியாக அதிரடியாக என்ன அறிவித்திருக்கிறது என்றால் மைக் சின்னத்தை அறிவித்திருக்கிறது. என கேட்ட உடனே மட்டற்ற மகிழ்ச்சி. மைக் சின்னம் அறிவித்த உடனே எனக்கு குபீர் என்று சிரிப்புத்தான் வந்தது. ஏனென்றால் அருமையான சின்னம், மிக பொருத்தமான சின்னம். ஏன்னா வாயிலேயே வடை சொல்லக்கூடியது இந்தியாவிலேயே மோடிக்கு அடுத்து யார் என்றால் தென்னாட்டு மோடி, தமிழ்நாட்டின் மோடி, ஆன்லைன் அதிபர் தலைவர் சீமான் தாங்க. மைக்கு பிரபலமான சின்னம் இல்லையாம். அதனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஆட்டோவுக்கு வராங்க, தீப்பெட்டிக்கு வர்றாங்க, கப்பல் கேட்குறாங்க, படகு கேட்குறாங்க. அரிசி கப்பல் ஏன் அப்படி கேட்கும் போதே தேர்தல் ஆணையத்தை அரிசி கப்பலை கொடுங்கன்னு சொல்ல வேண்டியான அரிசி கப்பலை சுட்டேன்னு இல்லை. எவ்வளோ ஒரு பிராடுத்தனம், எவ்வளோ ஒரு புழுகு மூட்டை அது, எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு அது. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு 2024 தேர்தல் என்பது மிக முக்கியமானது. திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசு இந்தியா முழுக்க ஒரு பெரிய பாசிசத்துக்கு எதிராக போராட வேண்டிய, எல்லா கட்சிகளும் போராட வேண்டிய சூழல் இருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் பொறுத்தளவில் இதில் யார் பிரதான எதிரிகள், இதில் யார் புல்லுருவிகள், யார் ஓட்டை பிரிப்பவர்கள், யார் வந்து இந்த நடுநிலை என்று சொல்லிக்கொண்டு யாரையும் ஆதரிக்காமல் இருப்பது என்று சொல்லிக்கொண்டு தீமைக்கு வலிமை சேர்ப்பவர்கள் யார் என்று இனங்காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் மிக முக்கியமான ஒரு ஆன்லைன் அதிபரை தோலுரிக்க வேண்டியிருக்கிறது. அவர் முகத்திரையை கிழித்து எறிய வேண்டியிருக்கிறது. அது யார் என்றால் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆன்லைன் அதிபர் என்றாலே அது சீமான் தான். சீமானுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தட்டால் அடியாக அதிரடியாக என்ன அறிவித்திருக்கிறது என்றால் மைக் சின்னத்தை அறிவித்திருக்கிறது. என கேட்ட உடனே மட்டற்ற மகிழ்ச்சி. நாம் கூட முன்னொரு வீடியோக்களில் என்ன பதிவிருந்தோம்னாக்கா, அவருக்கு வந்து உண்டியல் சின்னம் பொருத்தமானு நம்ம ஒரு யோசனை சொல்லியிருந்தோம். ஒருவேளை உண்டியல் சின்னம் அறிவித்திருந்தால் அதுவும் சால பொருத்தமாக இருந்திருக்கும். ஏனென்றால் அது வசூல் பண்ணி தின்று கொளுத்து ஊற்றி குடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழ் கட்சி இருக்கிறது. வசூலிப்பது தான், திரள்நிதி திரட்டுவதுதான் அதனுடைய மிக முக்கியமான அடிநாத நோக்கமாக இருக்கிறது. குறிப்பாக பதின்பருவ இளைஞர்களை ஏமாற்றி, வெளிநாட்டில் வாழும் இளைஞர்களை ஏமாற்றி, குறிப்பாக ஈழத்தமிழர்களை இழிச்சாவாயனாக்கி வசூல் பண்ணி திங்கக்கூடிய ஒரு கும்பல் எதுன்னா அது நாம் தமிழ் கும்பல் தான். அந்த அடிப்படையில், ஏனென்றால் கும்பல் என்று ஏன் சொல்கிறேன்னாக்கா, அந்த கும்பல் மனோபாவம் என்கிறது கொள்கை அறியாது, உண்மையான அரசியல் அறியாது, சிந்திக்க மறுக்கக்கூடியது, சிந்தனை மலடலாக இருப்பது என்றுக்காக அந்த மாதிரியான கடுமையான வார்த்தைகளை அவர் வாய்மொழியில் அவர் தாய்மொழியில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் அதை சொல்லுகிறேன். மைக் சின்னம் அறிவித்த உடனே எனக்கு குபீர் என்று சிரிப்புத்தான் வந்தது. ஏனென்றால் அருமையான சின்னம், மிக பொருத்தமான சின்னம். ஏன்னா வாயிலேயே வடை சொல்லக்கூடியது இந்தியாவிலேயே மோடிக்கு அடுத்து யார் என்றால் தென்னாட்டு மோடி, தமிழ்நாட்டின் மோடி, ஆன்லைன் அதிபர் தலைவர் சீமான் தாங்க. ஏன்னா சரியான பொருத்தமான சின்னம். ஏன்னா இவங்க வாயை வச்சே வாயை வாடகைக்கு விடக்கூடிய மிக தெளிவானவர்கள். மைக் என்பது மிக பொருத்தமான சின்னம். அதாவது மைக்கை இன்னொரு பரிணாமத்தோட பார்க்க வேண்டிய இன்னொரு பகுதி இருக்குது. நான் அப்புறம் வருகிறேன். முதலில் இவர்களுக்கு எப்படி பொருத்தமாகிறது, நாம் தமிழருக்கு எப்படி பொருத்தமாகிறது என்றால், தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக அவர்களுக்கு அறிவித்திருக்கிறது, இயற்கையாகவே அவருக்கு அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் வாய்ச்சொல் வீரர்கள், வாய் சவுடால் அடிக்கணும்னு சொல்லுவோம்ல, அந்த இது நாளைக்கு வந்து நான் பச்சை மட்டையை பற்றி உரிப்பேன், கவர்னர் வீட்டுக்கு வந்து நான் பூட்டை போடுவேன், நெய்தல் படை கட்டுவேன், அரிசி கப்பலில் சுட்டேன், இந்த சுடுற வேலை இருக்குல்ல, வாயிலேயே வடை சுடுவது, வாயிலேயே எல்லாவற்றையும் செய்து முடிப்பது இருக்குல்ல, குறிப்பாக வாயை வாடகைக்கு விடுவது. அந்த அடிப்படையில் மைக் வாயிலாக அந்த மைக்கை பயன்படுத்தித்தான் இந்த சீமான் தற்குறி முண்டம் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறது. பல இளைஞர்களை காயடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சீமான மைக் சின்னம் ஒதுக்கியது என்பது தாழ சிறந்தது, சரியான பொருத்தமானது. ஏன் அதை சொல்றேன்னாக்க, பேசி பேசியே எல்லாவற்றையும் மூளைச்சலவை செய்வது, பேசி பேசியே வீணாவது, சற்றும் அரசியலுக்கு பொருந்தாத, சட்டத்திற்கு பொருந்தாத, இயற்கைக்கு ஒவ்வாத, கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத பல விஷயங்களை நடைமுறைக்கு ஒவ்வாத, ஜனநாயகத்துக்கு ஒவ்வாத பல பாசிச தன்மையோடு வாயில் வட சொல்லக்கூடிய வல்லமை உடையவர் யார் என்றால் அது ஆன்லைன் அதிபர் திரு சீமான் தான். தெல்ல தெளிவாக சொல்ல முடியும். அப்படியான வடையிலை சுட்டது இந்த மைக் வழியாகத்தான், இந்த யூடியூப் வழியாகத்தான், இந்த இணையதளம் வழியாகத்தான். குறிப்பாக வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் பட்டம் பெற்ற மகத்தான மக்கள் யார் என்றால் அது வந்து நாம் தமிழர் தம்பிகள் தான், அதாவது ஜோம்பிகள் தான். அப்போ வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியிலே வந்து பட்டம் பெறுவது, யூடியூப்லேயே ஓட்டு போடுவது, ட்விட்டர்லேயே பார்த்தீங்கன்னாக்க ட்ரெண்டிங் ஆக்கி அதிலேயே உள்ள மகிழ்வது, அதிலேயே ஆர்கசம் அடைவது, அதிலேயே அதிபராக இருப்பது, இந்த வாயிலேயே வடை சுட்டு, வாயிலேயே வாழ்ந்து, வாயிலேயே கெட்டுப்போன ஒரு ஜென்மம் யார் என்றால் அது சீமான் தான். அவருக்கு பொருத்தமான சின்னம் தான் இந்த மைக். அதனால தான் இவனுக்கு மைக் வேணாங்கிறாங்க, நாளைக்கு நம்மளை வாயிலேயே வடை சுடுன்னு சொல்லிடுவாங்க, மைக்கை வச்சு தான் பொழைக்கிறோன்றது அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லித்தான் அவன் என்ன பண்ணுறாங்க, பதறாங்க, கதறாங்க தம்பிகள். அதனால எனக்கு மைக்கு வேணாங்கிறாங்க. குறிப்பாக கப்பல் கேட்குறாங்க, அல்லது படகு கேட்குறாங்க, அல்லது தீப்பெட்டி கேட்குறாங்க, அல்லது ஆட்டோ கேட்குறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் பிரபலமான சின்னம் இல்லையாம், மைக்கு பிரபலமான சின்னம் இல்லையாம். அதனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஆட்டோவுக்கு வராங்க, தீப்பெட்டிக்கு வர்றாங்க, கப்பல் கேட்குறாங்க, படகு கேட்குறாங்க.
சரி, இதையாவது நீங்கள் சொல்கிற மாதிரியா? ஏன்னா நீங்கள் எந்த சின்னம் கொடுத்தாலும் கேவலப்பட போகிற உறுதி, டெபாசிட் வாங்க போகிறது கிடையாது. ஆக இவங்க கவுன்சிலர் ஆகிற துப்பு இல்லை, இவங்க எங்கே எம்பி ஆகிறது? அதுவும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு உள்ள தேர்தல் நிலவரப்படி கொஞ்சம் கூட ஃபீல்டில் வரிசையில் நிற்காத ஆட்கள் யார் என்றால் சீமான் தான். சீமான் பற்றின எந்த பேச்சுமே இந்த தேர்தலை பொறுத்தளவில் கிடையவே கிடையாது. பிஜேபி கூட பேசும் பொருளாக இருக்கிறது. ஆனால் seeman naam tamilar கட்சியை பொறுத்தளவில் பேசும் பொருளாக இல்லை. ஆனால் இதை ஆழமாக இன்னொரு வடிவில் யோசித்தால், இவர்கள் அறிவார்ந்தவர்களாக இருந்தால் மைக்கை இவர்கள் ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். அதாவது அறிவார்ந்த களத்தில் கொஞ்சம் சற்று சிந்திக்கும் திறன் இருந்தால், சிந்திக்கும் வல்லமை இருந்தால், அதுக்கும் சீமானுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் ஒரு புதிய கட்சி ஒரு அறிவார்ந்த தளத்தில் இயங்குவதற்காக, கொள்கை பலத்தோடு இயங்குவதற்காக ஒரு நல்ல ஐக்கானாக வளர வேண்டும் என்று விரும்பியிருந்தால், இவர்கள் உண்மையான நோக்கத்தில் தெளிவிருந்தால், நல்ல கவனிங்க, வாய்ச்சொல் வீரராக இல்லாமல், வாயில் வடை சுடுவராக இல்லாமல், வாயை வாடகைக்கு விடுவராக இல்லாமல், நோக்கத்தில் தெளிவிருந்தால், கொள்கையில் பிடிப்பிருந்தால், உண்மையான தமிழ் தேசியம் பேசினால் இவர்கள் மைக் சின்னத்தை வரவேற்றிருப்பார்கள். அதற்கான காரணிகளும் சொல்கிறேன் கேளுங்கள். ஏனென்றால் இவர்களுக்கு அது தெளிவில்லை. இவர்கள் அதை ஒரு அசிங்கமாக கருதுவார்கள், அது ஒரு ட்ரோல் கண்டென்ட் ஆயிரும், நம்மளை மீம்ஸ் போட்டுருவாங்க அப்படிங்கிற பயம், உதறல், கொள்கை பலம் இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை, சரியான நோக்கம் இல்லை, பிழைப்பு வாதத்திற்கு நம்மளை கேலி பொருளாய், பிழைப்புவாதம் தான் செய்கிறோம் என்பதை கேலி பொருளாக்கி விடுவார் என்பதற்காக இவங்க மைக் வேணாம்ன்றார்கள். ஆனால் உண்மையில் ஒரு அறிவார்ந்தவராக இருந்தால் மைக் சின்னத்தை ஏற்றிருப்பார்கள். அதுக்கான காரணங்களை சொல்கிறேன் கேளுங்கள். அதாவது வரலாற்றில் பார்த்தீங்கன்னாக்க திமுக எடுத்துக்கோமே, கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோமே, அவர்களுடைய பிரதான ஆயுதமாக ஒரு காலகட்டத்தில் ஆயுதமே என்று போராடியவர்கள் கூட இன்று களத்துக்கு வந்திருக்கிறார்கள். வரலாற்றிலும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க பேச்சு என்பது வல்லமையுடையது. அந்த பேச்சை கொண்டு செலுத்தக்கூடிய மைக் என்பது மிகச்சரியான ஆயுதமானது. இன்றைக்கு வந்து நவீன காலத்தில் இந்த தேர்தல் களத்தில் மைக் என்பது மிகச்சிறந்த ஆயுதம். அதை முறையாக பயன்படுத்தி, அதை கொள்கை கூர்மையாக்கி, அதை மிகச்சரியான ஊடகமாக்கி கொண்டு போய் சேர்த்தால் இன்று மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். ஆனால் இவர்கள் வாய்ச்சொல் வீரர்கள். அதனால மைக்கை அப்படி பார்க்க தெரியவில்லை. மைக் என்கிற ஆயுதத்தை அவர்களால் அப்படி தொழில்நுட்பத்தோடு, தொழில்நுட்ப அறிவோடு, பேச்சு என்பது பேச்சாற்றலுக்கு அடிப்படை ஆயுதமே எது என்றால் அது மைக் தான். அதுக்கு நல்ல உதாரணம் அறிஞர் அண்ணா சிறந்த பேச்சாளர், கலைஞர் சிறந்த பேச்சாளர், பெரியாரும் ஒரு வெகுஜன பேச்சாளர். இப்படி பெரும்பாலான பேச்சாளர்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த மைக் என்கிற ஆயுதத்தை முறையாக பயன்படுத்தியவர்கள், முறையாக கையாண்டவர்கள், முறையாக ஊடகமாக பயன்படுத்தியவர்கள், முறையாக மக்களிடம் கொண்டு சேர்த்தவர்கள், மக்களிடம் சென்றவர்கள். அதனால தான் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறது இந்த திராவிட கட்சியின் கையில் இருக்கிறது.
புரியுதுங்களா? அப்போ இந்த மைக் என்பது எவ்வளோ மிகப்பெரிய ஆயுதம். அன்றைக்கே அப்படி என்றால் இன்றைக்கு அதை விட சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய மைக் என்பது இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் ஒவ்வொரு தனி மனிதர்களுமே ஊடகமாக இருக்கிறார்கள். அந்த தனி மனித ஊடகங்களுக்கு மைக் என்பது இன்றியமையாது. அப்போ அந்த மைக் என்பது எங்களுக்கு அறிவார்ந்த காலத்திற்கு, எங்கள் கொள்கையை கொண்டு சேர்ப்பதற்கு, எங்கள் தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுவதற்கு, பலப்பரட்சியாக யாரிடம் விவாதிப்பதற்கு சிறந்த ஊடகமாக இந்த மைக் சின்னம் நாங்கள் வரவேற்கிறோம். அதுதான் எங்களுடைய ஆயுதம், நவீன கால ஆயுதம். தமிழ் தேசியத்தை கொண்டு செலுத்துவதற்கு, மக்களிடம் உரையாடுவதற்கு, உள்ளதை உள்ளபடி பேசுவதற்கு, உண்மையை கொண்டு சேர்ப்பதற்கு, கொள்கை பலத்தை நிலைநாட்டுவதற்கு, இப்படி பல விஷயம் இருக்குதே. மைக்கை பாசிட்டிவாக பார்க்குறத சொல்கிறேன் நான். ஆனால் இவனுங்க அப்படி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் உண்மையிலேயே மடையர்கள், அறிவற்றவர்கள், சிந்தனை மலடுகள். அதனால தான் அந்த மைக்குங்கிற ஆயுதத்தை ஆயுதமாக பார்க்க தெரியாமல், ஆஹா நம்மளை கலாய்ச்சிடுவாங்க, நம்மளை மீம்ஸ் போட்டுருவாங்க, வாயிலே வடை சுட்ட சீமானுக்கு மைக்கா ஆஹா ஓஹோ அப்படின்னு மீம்ஸ் கதாநாயகனாரும்ன்ற பயம் யாருக்கு? சீமானுக்கு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. அவர்கள் மைக்கை பார்த்து பயக்கிறார்கள் என்றால் ஆல்ரெடி ஆன்லைன் அதிபராக இருக்கிறோம், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படித்தவர்களை உருவாக்கி இருக்கிறோம். அப்படின்னும் போது மைக்கை போட்டால் நம்மளை ரொம்ப கலாய்ச்சி தருவாங்க, அதனால் வேண்டாம்னு பயக்கிறானுங்க. ஆனால் உண்மையான கோட்பாடு இருந்தால் மைக்கை நீ வரவேற்றிருக்க வேண்டும். உன்னோட உண்மை இல்லை. நீ குடித்து கும்மாளம் போடுவதற்கு, தின்று கொழுப்பதற்கு, காரை வாங்கி கும்பிப்பதற்கு, திரள்நிதி திரட்டுவதற்கு, அதற்குத்தான் நீ மைக்கை பயன்படுத்துகிறாய். வாயிலேயே வடை சுடுவதற்கு மோடிக்கு அடுத்தபடியாக தென்னாட்டு மோடியாக இருப்பது யார் என்றால், தமிழ் தேசியத்தில் போலியாக இருப்பது யார் என்றால், வலதுசாரிக்கு வலு சேர்ப்பவராக இருப்பது யார் என்றால் அது சீமான் தான். அதனால் தான் இந்த மைக் சின்னத்தை பார்த்து பயந்து நடுங்குகிறார், அது வேண்டாம் என்று புறக்கணிக்கிறார். ஆக ஒரு மைக் என்கிற நவீன ஆயுதத்தை அறிவு ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் அணுக தெரியவில்லை. மாறாக அதை பிழைப்புவாதத்திற்காக, வாய்ச்சொல் வீரராக ஆவதற்காக, வாயிலேயே வடை சுடுவதற்காக மைக்கை பயன்படுத்தியதால் தான் நீ மைக்கை வேண்டாம் என்கிறாய். இதுலேயே சீமான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா இல்லையா? ஆக இப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. இதுக்கடையில் இப்போ இன்னொரு வேற சின்னங்களை கேட்கிறார்களாம். இதுக்கு என்ன கேட்குறாங்க? தீப்பெட்டி. எதுக்கு தீப்பெட்டி கேட்குறாங்கன்னு தெரியல. நீ என்ன பற்ற வைக்க போகிறீங்க? பற்ற வச்சு தீயை பரட்டங்கிற இந்த புரளிகளை பரப்ப அப்படியே வந்தாலும் நீங்கள் கலாய்க்கிறதுக்கு கலாய்ப்பிலிருந்து தள்ளி வைக்க முடியுமா? நீங்கள் அந்த மீம்ஸ்லேருந்து தப்ப முடியுமா? பற்ற வச்சு தீயை பரட்டங்கிற மாதிரி உன்னை தீப்பெட்டியை போட்டு கொளுத்தி எரிஞ்சிருவாங்க சமூக ஊடகங்களை. சரியா? அப்போ அதுவும் ஆகாது. இப்போ இன்னொன்று கேட்குற கப்பல்ன்றாரு. கப்பல் என்னப்பா? கப்பல்னு சொன்னோடனே உனக்கு ஞாபகம் இருக்கா? உன் பிரபலமான பொய், உன் பிரபலமான பொய் மூட்டையில் அவிழ்த்து விட்டே இல்லையா ஒரு விஷயம், அது என்ன? அரிசி கப்பல். ஏன் அப்படி கேட்கும் போதே தேர்தல் ஆணையத்திட்ட அரிசி கப்பலை கொடுங்கன்னு சொல்லணும். அரிசி கப்பலை சுட்டேன்னு இல்லை, எவ்வளோ ஒரு பிராடுத்தனம், எவ்வளோ ஒரு புழுகு மூட்டை அது, எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு அது, கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாத இவர் போய் அரிசி கப்பலை சுட்டாராம். அந்த ஞாபகத்தில் இப்போ கப்பலை கேட்குறாங்க. கப்பலை கேட்டாப்புல நீ போய் கரை சேர்ந்துட முடியுமா? டெபாசிட் கம்மாயில் உங்களால் அன்றாட பெய்கிற மழையில் காகித கப்பலை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? இல்லையே. அப்புறம் என்ன உங்களுக்கு கப்பல்? அப்புறம் இன்னொன்று என்னென்னா ஆட்டோ. எதுக்கு ஆட்டோன்னா ரஜினி மாதிரியே பாட்டு போடலாம் நினைப்பா? ஆக எது கொடுத்தாலும் ஜெயிக்க போகிறதில்ல, எது கொடுத்தாலும் கவுன்சிலோட ஆக போகிறதில்ல. அப்புறம் எதுக்குடா அந்த வாய்ச்சவடால்? இந்த வாய்ச்சவடால் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்காகத்தான் இவங்க மைக் வேணாங்கிறாங்க. ஆக மைக் என்கிற சின்னத்தை இவர்களுக்கு அறிவார்ந்த முகமாகவும் ஒரு ஆயுதமாகவும் பார்க்க தெரியவில்லை. அதையும் தாண்டி இவர்கள் மைக் என்பதை எப்படியாவது நம்ம மீம்ஸ் ஆக்கிடுவாங்க என்று பயந்து கொண்டு அதை தொடுவதற்கு, அதை கையாளுவதற்கு பயக்கிறார்கள் என்றால் சீமானின் உண்மையான வீரம், சீமானின் உண்மையான நோக்கம் என்னவென்று தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சீமான் போன்ற போலிகள் ஒழித்து கட்ட வேண்டியவர்கள். அந்த அடிப்படையில் மைக் சின்னம் இவர்களுக்கு கொடுத்தாலும் ஜெயிக்கப் போவதில்லை, மைக்கன்றி வேறு கொடுத்தாலும் ஜெயிக்கப் போவதில்லை. இந்த வாய்ச்சொல் வீரர்களுக்கு, இந்த வாயிலேயே வட சுடர்களுக்கு தற்காலிகமாக இந்த தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிற மைக் சின்னம் தான் பொருத்தமானது. அல்லது அவர்களுக்கு திருவோடை வழங்குங்கள், அல்லது அவர்களுக்கு உண்டியல் சின்னத்தை வழங்குங்கள், அல்லது அவர்களுக்கு அவர்கள் கேட்டது போலவே அரிசி கப்பல் என்கிற ஒரு சின்னத்தை வழங்குங்கள். அரிசி கப்பல் என்பது சீமானுக்கு நெருக்கமானது, பொருத்தமானது, அவர் பொய்க்கு உதவக்கூடியது. அப்படியாக அறிவியுங்கள். எது எப்படி நடந்தாலும் சீமான் இந்த தேர்தல் களத்தில் ஒரு ஆளே இல்லை. சீமானுடைய அரசியல் வாழ்க்கையின் வந்து இந்த 2024 தேர்தலோடு குழி தோண்டி புதைக்கப்படும். அவருடைய போலித்தனத்திற்கு ஒரு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. தொடர்ந்து சீமான் போன்ற வலதுசாரிகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய, தீமைக்கு வலு சேர்க்கக்கூடிய, பாசிசத்துக்கு துணை போகக்கூடிய சீமான் போன்ற போலி முகங்களை தொடர்ந்து தொடுவிப்போம். நன்றி, வணக்கம்.